தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக இருப்பவர் அஜித். இவர் சமீபத்தில் துபாயில் நடைபெற்ற கார் ரேஸில் பங்கேற்று மூன்றாவது இடத்தை பிடித்தார். இவருடைய வெற்றியை தமிழகமே கொண்டாடியது. அஜித்தின் நடிப்பில் வருகிற பிப்ரவரி 6ஆம் தேதி வெளிவர இருக்கும் திரைப்படம் விடாமுயற்சி. இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்கியுள்ள இப்படத்தின் ட்ரெய்லர் சமீபத்தில் வெளிவந்து நல்ல வரவேற்பை பெற்றது. விடாமுயற்சி படத்தை தொடர்ந்து அஜித் நடிப்பில் உருவாக்கியுள்ள திரைப்படம் தான் good bad ugly. Good bad ugly திரைப்படத்தின் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வருகின்றது. மார்க் ஆண்டனி என்ற திரைப்படத்தின் மூலம் அஜித்தின் படத்தை இயக்கும் வாய்ப்பினை பெற்றார் ஆதிக். அஜித்தின் அதி தீவிர ரசிகரான ஆதிக் அஜித்தை இயக்குகிறார் என்பதால் இப்படம் சிறப்பான ஒரு சம்பவமாக இருக்கும் என ரசிகர்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு ஏற்றாற் போல இப்படத்தின் போஸ்டர்ஸ், அஜித்தின் லுக் என அனைத்துமே தரமாக உள்ளது. குறிப்பாக அஜித் குட் பேட் அக்லி திரைப்படத்தில் செம்ம ஸ்டைலாக பழைய மாதிரி உள்ளார். இப்படத்தில் அஜித்தின் லுக்கை பார்த்தால் பில்லா, மங்காத்தா வைப் வருவதாக ரசிகர்கள் கூறி வருகின்றனர். கண்டிப்பாக இப்படம் அஜித் ரசிகர்களுக்கு செம்ம விருந்தாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று தெரிகின்றது. இந்நிலையில் குட் பேட் அக்லி படத்தின் மூலம் அஜித் சாதனை படைத்ததாக தகவல்கள் வருகின்றன. அதாவது குட் பேட் அக்லி படத்தின் டிஜிட்டல் உரிமை பல கோடிகளுக்கு வியாபாரமாகியுள்ளது. படம் முதலில் பொங்கலுக்கு வெளியாகி இருந்தது. ஆனால் விடாமுயற்சி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆவதாக முதலில் அறிவிக்கப்பட்டிருந்ததால் இந்த படத்தின் ரிலீஸ் தேதி ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு தள்ளி போனது. இந்நிலையில் குட் பேட் அக்லி பட ரிலீஸ் குறித்து புதிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. அதன்படி இந்த படத்தை தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா ஆகிய மாநிலங்களில் ரிலீஸ் செய்யும் உரிமையை ரோமியோ பிக்சர்ஸ் நிறுவனம் 70 கோடி ரூபாய் வரை கொடுத்து வாங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிறுவனம் தமிழ்நாட்டில் நேசிப்பாயா, கிளாடியேட்டர் 2 உள்ளிட்ட படங்களை வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அஜித்தின் திரைப்பயணத்திலேயே அதிக விலை கொடுத்து வாங்கப்பட்ட படமாக குட் பேட் அக்லி அமைந்துள்ளது. தமிழக திரையரங்க உரிமை உட்பட பல மொழிகளிலும் இப்படம் மிகப்பெரிய தொகைக்கு விற்கப்பட்டுள்ளது. படத்தின் போஸ்டர்ஸ், டைட்டில், படத்தில் அஜித்தின் கெட்டப் போன்ற பல விஷயங்கள் படத்தின் மீதான எதிர்பார்ப்பை பல மடங்கு உயர்த்தியுள்ளது. இதன் காரணமாகவே இப்படம் மிகப்பெரிய தொகைக்கு விற்கப்பட்டு இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. இந்நிலையில் பொங்கலுக்கு வெளியாவதாக இருந்த குட் பேட் அக்லி திரைப்படம் தற்போது ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி திரையில் வெளியாக இருக்கின்றது. பொதுவாக ஆதிக் ரவிச்சந்திரனின் திரைப்படம் வழக்கத்திற்கு மாறான ஒரு படமாக வித்தியாசமான ஜானர்களில் இருக்கும். எனவே அவரின் இயக்கத்தில் அஜித் நடிக்கின்றார் என்றால் அப்படமும் வித்தியாசமான ஒரு படமாக தான் இருக்கும் என தெரிகின்றது. இதைத் தொடர்ந்து குட் பேட் அக்லி மூலம் நாம் வித்தியாசமான அஜித்தை பார்க்கலாம் என்பதை ரசிகர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கையில் குட் பேட் அக்லி படத்திற்கு பிறகு அஜித்தை இயக்கப் போவது யார் என்ற கேள்விதான் தற்போது இருந்து வருகின்றது.
ஒரு சிலர் சிவா தான் அஜித்தின் AK-64 படத்தின் இயக்குனர் என்கின்றனர். ஆனால் ஒரு சிலர் சிவா அஜித்தை வைத்து இயக்க மாட்டார் என்றும் வேறொரு இயக்குனர் தான் அஜித்தின் 64வது படத்தை இயக்குவார் என்றும் சொல்கின்றனர். இவ்வாறு ஒருவருக்கொருவர் தங்களின் கருத்துக்களை கூறி வரும் நிலையில் அஜித்தை இயக்குனர் விஷ்ணுவர்தன் சந்தித்துள்ளார். அஜித்தை வைத்து பில்லா, ஆரம்பம் என இரு வெற்றி படங்களை கொடுத்த விஷ்ணுவர்தன் சமீபத்தில் அஜித்தை சந்தித்துள்ளார். அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படம் இணையத்தில் வெளியாகியுள்ளது. இதை பார்த்த ரசிகர்கள் சிலர் விஷ்ணுவர்தன் தான் அஜித்தின் அடுத்த பட இயக்குனரோ என கேட்டு வருகின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.